ஏன்பா நம்மளுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இது என்ன நியாயம்? ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் மேல என்ன தப்பு இருக்கு? அவங்க கரெக்டா தான் வந்து பண்ணிருக்காங்க. இப்படி தாங்க தமிழக வீரரான Ashwin வந்து ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த மூணாவது T20 மேட்ச்ல சர்ச்சைகளுக்கு பஞ்சமே இல்லைங்க. அந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து நடந்துச்சு. அதுல ஒரு கான்ட்ரவர்சி வந்து என்னன்னா, சூப்பர் ஓவர் அப்ப வந்து கடைசி பால்ல வந்து ஆப்கானிஸ்தான் ஒரே ஒரு ரன் எடுக்க வேண்டியதுதான். ஆனா அப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நபி வந்து ஓடி வரும்போது அவரோட கால்ல வந்து பால் பட்டு பவுண்டரி லைனை நோக்கி வந்து பால் வந்து போயிருச்சு. இதை வந்து சாதகமா பயன்படுத்திக்கிட்டு ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, 2 ரன் அந்த சமயத்துல வந்து ஓடிட்டாங்கங்க. அப்ப விராட் கோலி கூட வந்து டென்ஷன் ஆகி, என்னப்பா நீங்க வந்து ரன் ஓடுறீங்க, நான்லாம் பாலை கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ட்ரைக் பண்ணாரு. அந்த சமயத்துல ரோஹித் சர்மாவும் கோபமாயி, என்னப்பா இதுலலாம் வந்து ரன் ஓடுறீங்க, பால் வந்து மிஸ் ஆகி தானே வந்துச்சு, இதுக்கு போய் ரன் ஓடுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் கூட ரோஹித் சர்மா கூட வந்து சண்டை போடுற மாதிரி வந்து போனாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு இந்திய Cricket ரசிகர்களும் நிறைய எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாங்க. இதெல்லாம் நியாயமா? ஆப்கானிஸ்தான் போய் வந்து இப்படி பண்ணலாமா? அந்த கேப்ல கூட வந்து 2 ரன் வந்து ஓடுறாங்களே, இது வந்து ரொம்ப தப்புப்பா, இது மாதிரி அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லி இது மாதிரி நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பத்தி Ashwin அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி என்ன ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி 2 ரன் வந்து ஓடி இருக்காங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்களே நினைச்சு பாருங்க. நம்ம வந்து வேர்ல்டு கப் மாதிரி ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட் வந்து விளையாடுறோம், அதுல நாக் அவுட் மேட்ச் வந்து விளையாடுறோம். அந்த சமயத்துல நமக்கு கடைசி பால்ல 2 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருக்கு. அப்ப அந்த சமயத்துல நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடைச்சு நம்ம உடம்பு மேல வந்து பால் படுச்சு அப்படின்னா நம்ம வந்து ரன் ஓடாம இருப்போமா? அந்த ஒரு விஷயத்த சாதகமா பயன்படுத்தி நம்ம எப்படியாவது ரன் ஓடி அந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு தானே வந்து பார்ப்போம். அதை தானே ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸும் வந்து பண்ணாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல தப்பே இல்லையே, அவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தானே வந்து ஓடி இருக்காங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து அவங்களை விமர்சனம் பண்ணக்கூடாது, அவங்க கரெக்டா தான் வந்து பண்ணிருக்காங்க. இதை ஒரு நான் பிளேயரா கூட சொல்லல, ஒரு Cricket ரசிகரா நான் வந்து சொல்றேன். இந்த இடத்துல நம்ம இருந்தாலுமே கூட நம்மளும் இதே மாதிரிதான் வந்து பண்ணிருப்போம். அதனால இதுல அவங்க மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு Ashwin ஐ நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பெரிய மனுஷன் Ashwin. பாத்தீங்களா, இப்ப நம்ம பிளேயர்ஸ்க்கு சப்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம இன்னொரு நாட்டு பிளேயர்ஸ் வந்து கரெக்டான ஒரு விஷயத்த பண்ணி அதுக்கு எதிர்ப்பு வந்துச்சு அப்படின்னா அதுக்காண்டி குரல் கொடுக்குறாரு பாத்தீங்களா. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு Ashwin ஐ பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல ஒரு சில ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, Ashwin சொல்றது கரெக்ட் தான்ப்பா, ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் மேல எந்த தப்பும் இல்ல. அதே மாதிரி அந்த மேட்ச்ல சூப்பர் ஓவர் அப்ப வந்து ரோஹித் சர்மா ரிட்டையர்ட் முறையில வந்து போய் திரும்ப ரிங்கு சிங் வந்து விளையாண்டாரு பாத்தீங்களா, அதுவும் வந்து தப்பு இல்ல. ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து தப்புன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. ரோஹித் சர்மா அப்படி போலாமா, இப்படி வந்து ரிங்கு சிங் வந்து வரலாமான்னு சொல்லி. அவரும் வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தானே வந்து விளையாண்டாரு. ஏன்னா ரோஹித் சர்மா பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்துல என்ன நினைச்சாரு, நம்ம நின்னா 2 ரன் ஓட முடியாது, ரிங்கு சிங் வந்தா கூட வந்து 2 ரன் ஓட முடிய வாய்ப்பு இருக்கு, அதனால ரிங்கு சிங்கை வர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வர வச்சிருக்காங்க. அதனால அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு. அவங்களும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணிருக்காங்க, நம்மளும் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம், இதுல யாரு மேலயுமே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Cricket ரசிகர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Ashwin சொன்ன இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.